தென்னாட்டுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை: வெள்ளிக்கிழமை மட்டும்தான் பெண்கள் விரதம் இருக்க வேண்டுமா, மற்ற நாட்கள் இருக்கக்கூடாதா? பெண் வெள்ளிக்கிழமை இருக்கணுங்க, ஆண் சனிக்கிழமை இருக்கணும். வயதானவங்க அறுபது வயதுக்கு மேலே யாருமே விரதம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுதுங்க. சாஸ்திர ரீதியாக விரதம் இருப்பதற்கு நாலு கிழமெலாம் கிடையாது. ஸோ எந்த கடவுளை நினச்சி என்ன விரதத்தினுடைய நோக்கம் என்ன, அதனுடைய பர்பஸ் என்னன்னு தெரிஞ்சு அதுக்கு உண்டான கடவுளை முழு ஆத்ம நிலையோட நீங்கள் இருக்கிற விரதம் சஷ்டி, கிருத்திகை, அமாவாசை, பௌர்ணமி, திருவோண நட்சத்திரம், சங்கடகர சதுர்த்தி, சதுர்தசி, இதுபோல் எந்த கிழமையில் வேண்டாலும் எந்த கடவுளுக்கு வேண்டாலும் விரதம் இருக்கும்போது ஆத்மபூர்வமாக விரதம் இருந்தாலே போதுமானது. இந்த கிழமையில தான் இருக்கணும், அந்த கிழமையில தான் இருக்கணும் அப்படின்லாம் ஒன்றும் இல்லைங்க. விரதங்கள் இருக்கிறது ஆச்சாரமாக சுத்தபத்தமாக இருக்கணுங்க. அதாவது நலிந்தோருக்கு நாளும் கிழமையும் ஏதுன்றாங்களா, அதுபோல் விரதம் இருப்பவருக்கும் அந்த கிழமைகள்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. கடவுளை வழிபாடு செய்ய நாலு கிழமையே கிடையாதுங்க. இப்போ ராகுகாலம், யமகாண்டம் இதெல்லாம் நீங்கள் எதுவும் பார்க்க வேண்டியதுங்க. இறைவன் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன் தான் இறைவன். இறைவன் வகுத்தது தான் ராகுகாலம், யமகண்டம், கரிநாள், குளிகை, நல்ல நேரம், சுப நேரம், கௌரி நேரம், இது போலெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதுபோல் இதுக்கெல்லாம் அதெல்லாம் எந்த அமைப்புமே கிடையாதுங்க. எப்போ வேணாலும் விரதம் இருக்கலாம். ஆத்மபூர்வமாக இருந்தீங்கன்னா அதுக்குண்டான அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.